Welcome to Nursing Skill Channel. I am Kalaiyarasi, Master of Science in Community Health Nursing Department. So இன்றைக்கி வந்து அவல் சாலட் எடுத்துக்கிறதால என்ன நன்மைகள்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஸோ முதலாவது நன்மை வந்து இது வந்து ஊட்டச்சத்து மிகுந்தது. ஸோ இதில் வந்து கார்போஹைட்ரேட் இருக்குது, நாறு சத்து இருக்குது, இரும்பு சத்து, vitamin B1, vitamin B2, vitamin B6 மற்றும் மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. ஸோ அதுக்கடுத்து வந்து எளிதில் செரிமானமாகும் இது சாப்பிட்றதால. இது வந்து காலை உணவாகவும் எடுத்துக்கலாம், மதிய உணவாகவும் சாப்பிட ஏற்றது. அதுக்கடுத்து வந்து இரத்த சர்க்கரை அளவு வந்து கட்டுப்படுத்தும். ஏன்னா இதில் நார் சத்து ரொம்ப அதிகமாக இருப்பதால் வந்து இரத்தத்தில் சர்க்கரை அளவு வந்து திடீரென்று அதிகரிப்பது வந்து தடுக்கிறது. ஸோ அதுக்கடுத்து வந்து எடை குறைப்பு, குறைந்த கொழுப்பு மற்றும் கலோரிகள் கொண்டது. எனவே வந்து எடை குறைப்புக்கு வந்து இது உதவும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வந்து இது வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நர்சிங் ஸ்கில் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you so much.